வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். 17/11/2025 பெரிய வீடியோவும் போட்டிருக்கிறேன். பெரிய வீடியோவோட லிங்க்கு இதில் கொடுக்குறேன். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி இன்றைக்கி. இது வந்து ஒரே மாதிரி தான் இப்போ வரணுங்க. பாருங்கள், இது வந்து கொண்டக்குருவி. நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னமோ தெரியல. வெகு நாளைக்கு முன்ன மரம் கொத்திம்பாங்க. மரம் கொத்தி வேறு, கொண்டக்குருவி வேறு. இது நாங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து கொண்டக்குருவி. இது குஞ்சு பறந்துடுது. கிட்ட போனேன் வீடியோ எடுக்கிறதுக்கு, பறந்துடுது. இதெல்லாம் ஒரு அபூர்வமான இடமாகி போச்சுங்க. மொதல் வந்து நிறைய அந்த சாலைகளில் இந்த இறவாரத்து கங்கிலி எல்லாம் கூடு கட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு பார்க்குறதே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செனை மாடு போடுறனுங்க. மாடு 9 மாதம் செனை முடிஞ்சுது. வியாபாரி பூரா பெயிண்ட் போட்டாங்க, பூராலாம் அழிச்சேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றி அழிச்சுனுங்க. மாடு சூப்பர் கெடேரி, சிந்து கிராஸ். கட்டுன பக்கம் பாருங்கள், ஏதாவது ஒரு தூசிதே இருக்குதான்ட்டு. 9 மாதம் செனையும் டாக்டர் வர சொல்லி கை வச்சு பார்த்தாச்சு. ஏன்னா நம்ம அது எப்படிங்கன்னா செனைன்னு சொன்னால் செனையாக இருக்க வேணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறவன். அந்த மேலே வடிஞ்சாப்பு இருக்கிறதெல்லாம் தேங்காய் எண்ணெய் தொட்டு தொடச்சேன். வியாபாரி எல்லாம் வெளியே கொண்டு ஏற்றி விற்கிறப்பங்க. செனை வந்து 9 மாதம் முடிஞ்சது. இன்னும் நீங்கள் 30 நாளைக்கு மேய்ச்சிங்கன்னா கன்று போட்டுரும் மாடு. அப்பேற்பட்ட தங்க குணமான மாடுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கே என்னடான்னு இருக்குது. ஏன்னா நானும் விலைக்கு வாங்கிக்கிறேன், உங்களுக்கு விலைக்கு தரேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா 30,000 தான். இது நீங்கள் எங்கேயுமே வந்து எதிர்பார்த்துருக்கவே முடியாது. பல்லு 4 பல்லு கெடேரி, 4 பல்லு கெடேரி. இன்னொரு 30 நாள் மேய்ச்சிங்கன்னா குறைஞ்சது 5 5 பால் வரும். நல்ல கிராஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிந்து டைப் கிராஸாக வருது. இந்த கொம்பு வட்டமாக இருக்குது இல்லைங்க, அப்போ கரை வச்சு கிடைக்கும், பால் வந்து அதிகம் கிடைக்கும். சுழி சுத்தமான மாடு தான் கொண்டு போங்க. முதுகில் இருக்கிற சுழி வந்து நான் தெளிவாக சொல்லிடுவேன். அப்புறம் மறைமுகமாக மக்களுக்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்களா சொல்லுவேன். குணம் அப்படி இருக்குதுங்க. அவர் அதெல்லாம் பூரா அழிச்சேன் பெயிண்டை எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தொட்டு. குணம் இருக்குதுங்க. தலையீத்து நல்லா கறந்து ஓடு. காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரும் பெரும் காம்பாக வரும். தலையீத்து கொண்டு போய் கறங்க. 30 ரூபாய்க்கு.